Let the world hear his word.
நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். கால் எஃப் ஹெச் ஹென்றி என்பவர் முதன் முறையாக ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு அவர் கெரோசவா என்ற இடத்திலே தங்க வைக்கப்பட்டிருந்தார். அங்கு தங்கியிருந்த போது அவருக்கு கிடைத்த முதல் அனுபவத்தை பற்றி அவர் கூறினார். கெரோசவா நிலநடுக்கம் அடிக்கடி ஏற்படும் பகுதி என்று அவருக்கு தெரியாது. அவர் இரவு தூங்க சென்று விட்டார். ஆனால் நள்ளிரவில் ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அந்த பூகம்பம் ஏற்பட்ட உடனே அவர் விழித்து எழுந்து விட்டார். அன்று ஏற்பட்ட பூகம்பம் ரிக்டர் அளவில் மிக அதிகமாக பதிவாகவில்லை என்றாலும் அதன் தீவிரத்தன்மை அவருக்கு ஒரு உண்மையை உணர்த்தியது. நாளைய தினத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான் அவருக்கு உணர்த்தப்பட்ட உண்மை. ஆம் பிரியமானவர்களே, ஒரு நாள் இரவு நாம் சுகமாக தூங்கி மறுநாள் சுகபத்திரமாய் கண் விழிக்கிறோம் என்றால் அது தேவனுடைய கிருபையே. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ ஆபத்துகளை சந்தித்தும் மறுநாள் நாம் கண் விழித்தால் தேவன் ஏதோ ஒரு திட்டத்தை நம் வாழ்விலே வைத்திருக்கிறார் என்றுதான் அர்த்தம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது என்றால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆபத்துகளும் விக்கினங்களும் மிகுந்த இந்த உலகத்திலே தேவன் நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் சாதாரணமானவை அல்ல. எல்லா நாட்களும் போலத்தானே இந்த நாளும் இருக்கிறது என்று நினைக்காமல் அந்த நாளில் நாம் செயல்படும்படியாக கிடைக்கின்ற வாய்ப்புகளை நழுவ விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல சிலர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமலும் அவருடைய வசனங்களை விசுவாசியாமலும் நாட்களை கடத்தி கொண்டே செல்வார்கள். என் வாழ்வில் எல்லாமே நன்றாகத்தானே நடக்கிறது, எனக்கு நல்ல சுகம் இருக்கிறது, எனக்கு சகலவிதமான வசதிகளும் இருக்கிறது, எனக்கு எதற்கு இயேசு கிறிஸ்து, நான் ஏன் இப்பொழுது அவருடைய பாதையில் நடக்க வேண்டும், எனக்கு நல்ல வயதான பிறகு நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று காலத்தை தள்ளி போட்டால் நாளை என்ன சம்பவிக்கும் என்று யாருக்குமே தெரியாது. இப்போது உலகம் முழுவதும் பஞ்சங்களும் யுத்தங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் கலவரங்களும் வெள்ளச்சேதங்களும் பெருகிவிட்டன. எங்கு எப்போது என்ன சம்பவிக்கும் என்று உறுதிப்பட யாருமே கூற முடியாது. எனவே இயேசுவை ஏற்றுக்கொள்ள இனிமேலும் காலம் தாழ்த்த வேண்டாம். இன்றே ரட்சணிய நாள், இதுவே அனுக்கிரக காலம். கந்தாகே என்ற எத்தியோப்பிய ராஜஸ்திரீக்கு மந்திரியாய் இருந்த ஒருவர் எருசலேமுக்கு வந்து கர்த்தரை ஆராதித்து விட்டு தன் ஊருக்கு ரதத்திலே திரும்பச் சென்று கொண்டிருந்தார். போகும்போது அவர் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை வாசித்துக் கொண்டே சென்றார். ஆவியானவருடைய ஏவுதலின்படி பிலிப்பு என்ற சுவிசேஷகன் ஓடி அந்த ரதத்துடனே சேர்ந்து கொண்டார். சுவிசேஷகனாகிய பிலிப்பு மந்திரி வாசித்துக் கொண்டிருந்த வேத பகுதியை அவருக்கு விளக்கி காட்டி இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருக்கு அறிவித்தார். அவர்கள் பேசிக்கொண்டே சென்றபோது தண்ணீர் உள்ள ஒரு இடம் வந்தது. உடனே மந்திரி பிலிப்பிடம், இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெற தடை என்ன என்றார். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றார். உடனே மந்திரி, நான் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கையிட்டு தாமதிக்காமல் அப்பொழுதே தண்ணீரில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, இன்றே இரட்சணிய நாள். இதுவே அனுக்கிரக காலம் என்பதால் காலத்தை தள்ளி போடாமல் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிவோம். தேவனுடைய ஊழியத்தை விரைவாய் செய்வோம். காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்வோம். God bless you. Have a blessed day.